ஹாய் ஹலோ வணக்கங்க. நான் இன்றைக்கி சுரைக்காய் துவையல் செய்ய போகிறேன். சுரைக்காவை தோல் நீக்கிடுவோம். தோல் நீக்கிட்டு ரெண்டாக அதை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையை எடுத்துருவோம். உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவோம். இதை குட் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. கடாய் அடுப்பில் வச்சுருவோம். கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துருவோம். செவந்து வரட்டும். இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். அதையும் வதக்கி விட்ருவோம். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதையும் வதக்கிடுவோம் எண்ணெயில். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருவோம், அதையும் வதக்கிடுவோம். கட் பண்ணி வச்சுருக்க சுரைக்காய் உள்ளே தட்டிடுவோம். நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கிண்டி கிளறி விட்டுருவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக புளி சேர்த்துருவோம். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருவோம். அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இப்போ இதை ஆற விட்டு ஒரு மிக்சி சாரில் எடுத்து போட்டுருவோம். இப்போ கொர கொரப்பாக அரைப்பட்டிருக்கு. கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து அரைச்சிருவோம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா நைஸாக அரைப்பட்டுடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். கடாய் காய் வதக்கின எண்ணெய் சட்டியிலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுருவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து வெடித்ததும் கருவேப்பிலை போட்டுருவோம். வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துவையலில் ஊற்றிடுவோம். அதை நல்லா கலந்து விட்டுருவோம். இது தோசை இட்லிக்கு சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும். நான் சாப்பாடோட பரிமாறி சாப்பிட போகிறேன். நீங்களும் செய்து பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும்.